முதல்ல வந்து புரட்சி தலைவருடைய ஒரு புகைப்படம், ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் மறுபடியும் அதையே சொல்கிறேன்னு அப்படி இல்லை, ஒரு விளக்கத்துக்கு தான் இதை சொல்கிறேன். புரட்சி தலைவருடைய கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு இருக்க, ஒரு ரூமில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி புரட்சி தலைவர்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று நான் போட்டேன். அந்த ஃபோட்டோ எதுக்காக போட்டேன்னா, புரட்சி தலைவர் அவர்கள் அவரோட லீடர், ஒரு சிஎம், ஒரு கெத்து, அது எவ்வளோ நமக்கு பெருமை, அதுக்காக தான் அந்த புகைப்படம் போட்டது. சில பேர் வந்து நம்ம ctt சேனல்ல சப்ஸ்கிரைபர் யாரும் அந்த மாதிரி பேச மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க தெரியும். புரட்சி தலைவர் பக்தர்கள் இல்லாத சில தற்கூரிங்க தான் அந்த மாதிரி பேசுவாங்க. புரட்சி தலைவர்கள் வந்து கால் மேல கால் போட்டு இருக்க மாட்டாரு அப்படின்னு சில வாதங்கள் சொன்னாங்க. சரி, அடுத்த ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவுல வந்து புரட்சி தலைவர்கள் கால் மேல கால் போட்டு அமர்ந்திருக்கிற மாதிரி சில புகைப்படங்களை போட்டு விளக்கத்தை கொடுத்தேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? விளக்கம் தெரியல, அவங்க கொஸ்டின் கேட்டாங்க, அது விளக்கத்துக்கு உண்மையை சொன்னேன். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சில பேர் வந்து புரட்சி தலைவர் அவர்கள் வந்து ரூம்குள்ள, தனி ரூம்குள்ள அறையில வந்து கால் மேல கால் போட்டுட்டு இருப்பாரு, ஆனா பொது இடங்கள்ல வந்து அந்த மாதிரி போட மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு புரட்சி தலைவர் மேல இருக்கிற அன்பு பாசத்துல ஒரு மரியாதையில நீங்க சொல்றீங்க, இல்லைன்னு சொல்ல, நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க புரட்சி தலைவர் மேல மரியாதை அன்பு, அதே பாசம் அன்பு மரியாதை எனக்கு இருக்குங்க அதிகமா. அதை முதல்ல பொது இடங்கள்ல கூட சில இடங்கள்ல வந்து புரட்சி தலைவர் அவர்கள் கால் மேல கால் போட்டு அமர்ந்திருக்காரு. ஏங்க, அவர் ஒரு தலைவருங்க, அவர் ஒரு பிக் ஸ்டார், தமிழ்நாட்டையே புரட்டி போட்டவர், சிஎம், தமிழ்நாட்டின் சிஎம், உலகத்துக்கே அவர் தெரியும். அவர் கால் மேல கால் போட்டு உக்காந்தா எவ்வளவு பெருமை, ஒரு கெத்து வேண்டாமா? சரி, அவரு அந்த மாதிரி சில பொதுக்கூட்டங்கள்ல வந்து அமர்ந்திருக்காரு. அது வந்து நம்ம பெருமையா தான் நினைக்கணும். அது வந்து நம்ம அது ஒரு தவறோ அப்படியெல்லாம் எடுத்துக்கூடாது. சரி, அந்த ஒரு புகைப்படத்தையும் நான் போட்டு காமிச்சேன். இதை வந்து சில தற்கூரிங்க வந்து, அதாவது தப்பா எடுத்துக்காதீங்க, தற்கூரிங்கன்றது வந்து எல்லாரையும் நான் எதுவும் சொல்லலை. இந்த புரட்சி தலைவர் பக்தர்கள் இல்லாம சும்மா வந்து தேவையில்லாம கமெண்ட்ஸ் பண்றாங்க தெரியுமா, பதிவு பண்றாங்க தெரியுமா, தற்கூரிங்களுக்கெல்லாம் தான் இந்த பதிவு. இந்த தற்கூரிங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, என்ன ஏதுன்னே தெரியாம, என்ன நடந்ததுன்னே தெரியாம வேலை தான் இது. மற்றபடி வேற யாரும் இல்ல. புரட்சி தலைவர் உண்மையான பக்தர்கள் விசுவாசிகள் யாரும் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். தலைவர் வந்து அந்த கட்டை விரல்ல புடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பதிவு, அதை வந்து அதுல வந்து ஒரு கமெண்ட்ஸ், என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, எவன்டா இது என் தலைவரை வந்து கட்டை விரலை தொங்க விட்டுருக்கு அப்படின்ட்டு. முதல்ல வந்து அந்த கட்டை விரலுக்கு மேல வந்து இங்கிலீஷ்ல சில வார்த்தைகள் போட்டிருக்கு. அந்த வார்த்தைகள் என்னன்றதை அவன் படிச்சிருந்தா அந்த கேள்வி கேட்க மாட்டான். அவருடைய விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி தமிழ்நாட்டையே மாத்த போறது அந்த ஒரு கட்டை விரல் தான். அந்த கட்டை விரலை தலைவர் வந்து கெட்டியமா பிடிச்சிருக்காரு. சில அர்த்தங்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அதுடைய மீனிங் தான் அது. அதை வந்து சில பேர் படிக்காம சும்மா புகைப்படத்தை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ற.